இப்போ வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துல இருக்கோம். ஔவையாருக்கு கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தென்காசி மாவட்டம் மயிலப்புரம் அப்படின்ற ஊரில் மேல தெருவில் இருக்காங்க. இது நான்கு தலைமுறைகளாக இருக்குது அப்படின்ற ஒரு வரலாறு இருக்குது. உண்மையிலே ஆச்சரியமான விஷயங்க. பாருங்களேன், கையில் வந்து ஓலைச்சுவடி, அந்த தடி, அந்த உத்திராட்ச மாலை, அப்படியே ஔவையாரை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த அந்த சேலை உடுத்தின விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குல்ல. கேள்விப்பட்டோனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசும் திருப்தியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எவ்வளோ வரலாற்று கதைகளில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அவருடைய ஆத்திச்சுடியை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தென்காசி வந்தால் அவசியம் வந்துட்டு போங்க.